உப்புலிங்கம் காசிக்கு நிகராக திகழும் ராமேஸ்வரம் கோயிலில் சீதை உருவாக்கிய ராமலிங்கம் அனுமன் கொண்டு வந்த காசிலிங்கம் தவிர அபூர்வமான லிங்கம் ஒன்றுள்ளது அதுதான் உப்புலிங்கம் ஒருமுறை பாஸ்கர ராயர் என்னும் மகான் தரிசனத்திற்காக ராமேஸ்வரம் வந்திருந்தார் அப்போது சிலர் இந்த கோயிலில் மூலவராக உள்ள ராமலிங்கத்தை சீதாதேவி மணலில் உருவாக்கியதாக சொல்கிறார்கள் அப்படி இருந்தால் அபிஷேகத்தின் போது அந்த லிங்கம் கரைந்திருக்க வேண்டுமே என வாதம் செய்தனர் அவர்களின் சந்தேகம் தீர்ப்பதற்காக உப்பு வாங்கி வர செய்தார் பாஸ்கரராயர் அதில் சிவலிங்கம் ஒன்றை செய்து பிரதிஷ்டை செய்தார் அதற்கு அபிஷேகம் செய்தும் காண்பித்தார் அந்த லிங்கம் கரையாமல் அப்படியே இருந்தது சாமி சன்னதிக்கு பின்புறம் இந்த லிங்கம் உள்ளது இன்று வரை அபிஷேகம் நடந்தும் கரையவில்லை அம்பிகையை வழிபடும் எளியவனான அடியேன் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கமே கரையாத கரையாதபோது கடவுளின் அவதாரமான ராமரின் மனைவி சீதை பிரதிஷ்டை செய்த லிங்கம் கரையாததில் அதிசயம் என்ன இருக்கிறது என கேட்டார் வலிமை மிக்க இதற்கு வஜ்ரலிங்கம் என்றும் பேருண்டு இவரை தரிசித்தால் நோய் தீரும் மனபலம் உடல் பலம் பெறும் ராமேஸ்வரம் சென்றால் உப்பு லிங்கத்தை தரிசிக்க மறவாதீர்கள்